வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
மன்னாரில் தொடரும் போராட்டம், வவுனியாவில் இருந்து கிடைத்த ஆதரவு. புறக்கோட்டை தீ விபத்து குறித்து விசாரணைக்கு விசேட குழு ஒன்று நியமனம். சபாநாயகருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் வெளியானது அறிவிப்பு. ஜேவிபியின் சதியால் கொழும்பில் வீட்டை பெற்றுக்கொள்வதில் சிக்கல் என்கிறார் சந்திரிகா. விசாரணை அதிகாரிகளை திணற வைக்கும் சம்பத் மனம்பேரி. யாழில் தியாக தீபம் திலீபனுக்கு அஞ்சலி செலுத்தினார் எம் ஏ சுமந்திரன்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
மன்னாரில் காற்றாலை மின் கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டம் நாற்பத்தி ஒன்பதாவது நாளாக நடைபெற்றுள்ளது. நாற்பத்தி ஒன்பதாவது நாளான நேற்று மாலை வவுனியா பம்பை மடுவில் இருந்து அருட்தந்தை அருட்சகோதரிகள் தலைமையில் இளையோர் குழு ஒன்று வருகை தந்து இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமது ஆதரவை தெரிவித்தது. போராட்டத்தில் கலந்து கொண்ட இளையோர்கள் காற்றாலை மற்றும் கனியமணல் அகழ்வுக்கு எதிராக எழுதப்பட்ட பல்வேறு வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை கைகளில் ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். புறக்கோட்டை முதலாம் குறுக்கு தெருவில் உள்ள மின்சார உபகரண விற்பனை நிலையம் ஒன்றில் ஏற்பட்ட தீப்பரவல் குறித்து விசாரணை மேற்கொள்ள விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த குழுவுக்கு பொதுமக்கள் பாதுகாப்பின் பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல தலைமை தாங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. நேற்று பிற்பகல் ஏற்பட்ட இந்த தீப்பரவல் பல மணி நேர முயற்சியின் பின்னர் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. கொழும்பு மாநகர சபையின் தீயணைப்பு பிரிவினர், இலங்கை விமானப்படை மற்றும் கடற்படையினர் தீயணைப்பு பணிகளில் ஈடுபட்டனர். தீயை அணைக்கவும் அருகிலுள்ள கட்டடங்களுக்கு தீ பரவாமல் தடுக்கவும் சுமார் பதினைந்து தீயணைப்பு வாகனங்களும் விமானப்படையின் பெல் இருநூற்றி பன்னிரண்டு உலக வானூர்தியும் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவுக்கு எதிராக முன்வைக்க முடிவு செய்யப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானம் தற்பொழுது தயாரிக்கப்பட்டு வருவதாக ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. இந்த விடயத்தை அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் சட்டத்தரணியுமான தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்தார். அதன்படி அடுத்த வாரம் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடமிருந்து கையொப்பங்களை பெறுவது பெரும்பாலும் சாத்தியமாகும் என்றும் அவர் குறிப்பிட்டார். பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அனுர ஜெயசேகரவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணையை ஏற்றுக்கொள்ள தவறியது உள்ளிட்ட பல குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த நம்பிக்கையில்லா பிரேரணை முன்வைக்கப்படுவதாக தயாஸ்ரீ ஜெயசேகர மேலும் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுக்கும் முயற்சிகளை தான் முன்னெடுத்த போது ஜேவிபி சார்ந்த ஊடக மிரட்டல்களால் அவை தடைப்பட்டதாக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க தெரிவித்தார். தற்போது கொழும்பில் இல்லமொன்றை பெற்றுள்ள நிலையில் அதன் திருத்தப் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதோடு தனக்கு மருத்துவ சிகிச்சைகளை பெற வேண்டியுள்ளதால் தற்போதைய அரச இல்லத்தில் தங்குவதற்கு இரண்டு மாத கால அவகாசம் கோரியுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். ஜனாதிபதிகளுக்கான சலுகைகளை நீக்கும் புதிய சட்டம் நிறைவேற்றப்பட்டமை உட்பட சமகால நிலைமைகள் தொடர்பில் ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருந்தார்.
போதைப்பொருள் ரசாயன கொள்கலங்கள் தொடர்பில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் உறுப்பினர் சம்பத் மனம்பேரி காவல்துறையினரை தவறாக வழிநடத்த முயற்சிப்பதாக கூறப்படுகிறது. சந்தேக நபரான மனம்பேரி சமீபத்தில் ஐஸ் என்ற போதைப்பொருளை தயாரிக்க தேவையான ரசாயனங்களை கொண்டு சென்ற வழக்கில் சந்தேக நபராக பெயரிடப்பட்ட பின்னர் தலைமறைவாகியிருந்தார். பின்னர் நீதிமன்றத்தில் சரணடைந்த நிலையில் நீதிமன்றத்தால் தடுப்பு காவல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் சந்தேக நபர் காவல்துறையினரை தவறாக வழிநடத்த பல்வேறு போலி வாக்குமூலங்களை வெளியிட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. காவல்துறையிடமிருந்து மறைந்திருந்த காலகட்டத்தில் அவர் யாருடன் தொடர்பில் இருந்தார் என்பதை விசாரிக்க சந்தேக நபரின் தொலைபேசி குறித்து அதிகாரிகள் கேட்டபோது அவர் அடிக்கடி பேருந்து நிறுத்துமிடங்களில் தூங்கியதாகவும் அவரின் தொலைபேசி அங்கு காணாமல் போனதாகவும் தெரிவித்தார். அதன்படி சந்தேக நபரின் வாக்குமூலங்களின்படி அவர் இரவில் தூங்கியதாக கூறப்படும் புறக்கோட்டை பேருந்து நிறுத்துமிடத்தில் உள்ள பாதுகாப்பு கேமரா அமைப்பையும் காவல்துறை ஆராய்ந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நல்லூரில் அமைக்கப்பட்ட தியாக தீபம் திலீபனின் ஆவண காப்பகத்துக்கு தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் விஜயம் செய்துள்ளார். சுமந்திரனின் இன்றைய விஜயத்தின் போது ஆவண காப்பகத்தில் நிறுவப்பட்ட தியாக தீபம் திலீபனின் திருவுருவச் சிலைக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டதோடு அங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ள விடயங்களையும் அவர் பார்வையிட்டார். அத்துடன் சுமந்திரன் நினைவு குறிப்பொன்றையும் பதிவிட்டார். திலீபன் நினைவாலயம் தொடர்ந்து தமிழ் மக்களின் வரலாற்றில் இன்றியமையாத இடத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். தனது இனத்துக்காக தன் உயிரை ஆகுதியாக்கிய இந்த தியாகம் இந்த நாட்டில் தமிழ் மக்கள் வாழும் காலம் முழுவதும் பேசப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை தியாக தீபம் திலீபனின் வரலாற்றை எதிர்கால சந்ததிக்கு கடத்தும் முகமாக அவரின் வரலாற்றை எடுத்தியம்பும் பார்த்திபன் திலீபனாக திலீபன் தியாக தீபமாக என்ற துணைப்பொருளுடன் கூடிய ஆவண காட்சியம் நேற்று மாலை திறந்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் சம்பள உயர்வு வழங்கப்படும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். பேருந்து நிலைய அபிவிருத்தி தொடர்பான நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். பேருந்து நிலையங்களில் அதிகமாக வேலை செய்வோருக்கு அதிக ஊதியம் வழங்க தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த நிறுவனங்கள் மக்களுக்கு முழுமையாக சேவை செய்யும் திறமையான நிறுவனங்களாக மாற்றப்பட வேண்டும் என்றும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டிருந்தார். முல்லைத்தீவு உடையார்கட்டு பகுதியில் வெள்ளப்பக்கம் சந்தையில் இடம்பெற்ற உந்துருளி விபத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்தார். இந்த சம்பவம் நேற்றிரவு ஏழு மணிக்கு இடம்பெற்றது. வெள்ளப்பக்கம் வீதியிலிருந்து புதுக்குடியிருப்பு பரந்தன் முதன்மை வீதியை நோக்கி பயணித்த உந்துருளி ஒன்று பரந்தன் பக்கமிருந்து புதுக்குடியிருப்பு பக்கம் நோக்கி வேகமாக பயணித்த உந்துருளி மோதிக்கொண்டதில் இந்த விபத்து இடம்பெற்றது. இந்த விபத்தில் உந்துருளி பயணித்த இருபத்தி ஆறு வயதுடைய உடையார்கட்டு தெற்கு குரவில் பகுதியைச் சேர்ந்த குடும்பஸ்தர் ஒருவர் படுகாயமுற்ற நிலையில் மூங்கிலாறு பிரதேச மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது அவர் உயிரிழந்தார். உயிரிழந்தவரின் உடலம் பிரேத பரிசோதனைக்காக முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பில் புதுக்குடியிருப்பு போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து விசாரணைகளை மேற்கொண்டு விபத்தை ஏற்படுத்திய மற்றைய உந்துருளியினை ஓட்டிச் சென்ற இளைஞனையும் மோட்டார் சைக்கிளையும் போலீஸ் நிலையம் கொண்டு சென்றதோடு மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் பதினாறு கோடி ரூபாய்க்கும் அதிக பெறுமதி கூடிய போதைப்பொருள் ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் வருகை முனையத்தில் உள்ள ஆண்கள் கழிப்பறையில் இருந்தே இந்த போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி பதினாறு தசம் எட்டு நான்கு கோடி ரூபாய் மதிப்புள்ள குஷ் மற்றும் கேஷிக் ரக போதைப் பொருட்கள் அடங்கிய பொதிகள் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணி அதிகாரிகளால் மீட்கப்பட்டுள்ளன. கழிப்பறையை சுத்தம் செய்வதற்கு வருகை தந்த ஒருவர் இந்த பொதிகளை பார்த்து கட்டுநாயக்க விமான நிலையத்தின் சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகளுக்கு தகவல் வழங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் அக்டோபர் முதல் டிசம்பர் மாத காலப்பகுதிக்குள் மின்சார கட்டணம் உயரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மின்சார கட்டணம் ஆறு தசம் எட்டு சதவீதத்தால் உயரும் என்று எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபை ஏழு தசம் இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான பயனர்களுக்கு மூன்றாவது கட்டண திருத்தத்தை கோரிக்கையாக விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்பொழுது நட்டத்தில் இயங்குவதாக கூறப்படும் இலங்கை மின்சார சபையினால் மின்சார கட்டண உயர்வுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த காலாண்டில் இலங்கை மின்சார சபைக்கு ஏழு தசம் எட்டு மூன்று பில்லியன் ரூபாய் நிதிச் செலவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஜூன் மாதத்தோடு ஒப்பிடும்போது மின்சார சபைக்கான நிதிச் செலவுகள் இரண்டு தசம் நான்கு எட்டு பில்லியனாக அதிகரித்துள்ளது. அதற்கமைய பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தற்போது மக்கள் கருத்துக்களை கோரி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மனித புதைகுழிகள் உட்பட போர் குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணையின் போது ஐக்கிய நாடுகளின் தொழில்நுட்ப உதவிகளை பெற்றுக்கொள்ள தயாராக இருப்பதாக இலங்கை மீண்டும் அறிவித்துள்ளது. ஏற்கனவே கூறியபடி ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகம் மூலம் இந்த தொழில்நுட்ப உதவிகளை பெற்றுக்கொள்ள இலங்கை தயாராக உள்ளதாக வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் குறிப்பிட்டார். இந்நிலையில் மனித புதைகுழிகளை அகழும் விடயத்தோடு தொடர்புடைய நீதித்துறை அதிகாரிகளின் கட்டளைகளுக்கிணங்க இந்த உத்தரவு பெற்றுக் கொள்ளப்படும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். இதனிடையே ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை மீதான புதிய தீர்மானத்தின் மீதான வாக்கெடுப்புக்கு தேதி இன்னும் நிர்ணயிக்கப்படவில்லை என கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த தீர்மானத்தை ஏற்கனவே இங்கிலாந்தை தலைமையமாக கொண்ட இலங்கை தொடர்பான முக்கிய நாடுகள் சமர்ப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை இலங்கை மனித உரிமைகள் ஆணையத்தின் கண்காணிப்பில் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.